வாழை நடு ஆழ நடுன்னு சொல்லுவாங்க.
அடி ஒன்று நடக்க போகுது. இந்த பிள்ளை என்ன போனை பிடிச்சி கொண்டிருக்கு, இந்த பிள்ளை வீட்டில் வேலை செய்கிறேன்னு சொல்ல போகிறாங்கப்பா.
அதுதானே உண்மை.
தானே வேணும். ஆண்கள் வந்து வழி வேலை பார்க்கணும்.
இப்போ போய் வீட்டு வேலையை பாருங்க. என் போன பிடிக்க இப்படித்தான் பிடிக்கணும், இப்படித்தான் இப்படி இப்படி 5 அடி குழா ஓட்டுருக்கு கொண்ட காட்டு. இப்போ இதெல்லாம் நீளம் பேரும் நினைக்கிறேன். அப்படியே இருக்க காட்டிட்டு வாங்க போய்.
இது என்னது? வாழைக்குலை தானே? இதுவும் வாழைக்குலை தான். நீர்வேலி சந்தைக்கு கொண்டு போகலாமோ மந்திய சந்தைக்கு கொண்டு போகலாமோன்னு சொல்லி எங்கேயாவது இந்த அதிசயம் நடக்குமா? இப்படி வேறங்க இது அது இது அழிஞ்சு போயிட்டு நாங்களே
குழாய் இருக்கு, தள்ளி போங்க.
திருப்பியும் வந்துட்டேன். தூ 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 நான் ஒரு விட போகுது.
ஆனால் நல்லா லேட் ஆயிடுச்சு.
என்னடாப்பா சைஸ் இது? அப்பா பிறகு என்ன செய்து நிற்கிறீங்க?
இது எப்படியோ கொண்டாந்த அந்த வாழைக்குட்டி வெள்ளம் நின்றதால நடே இல்லை.
ஆ.
சரி, இன்றைக்கு இந்த நட்டு விடுவோம் கையோட.
என்ன கீழே என்ன வெட்டுறீங்க?
இல்லை, அது பிடுங்கி கரணை வச்சு கருணாலா கொண்டாந்து அதால் கொஞ்சம் கீழே இதே கிழங்குகளை கொஞ்சம் வெட்டி விட்டுட்டு வச்சா நல்லமுன்னு சொல்லுவாங்க. எனக்கு
நீங்கள் அப்படித்தான் வச்சுக்கிறீங்களா இதுக்கு முதல் வச்சது?
இல்லை.
அப்போ இதெல்லாம் வச்ச அனுபவம் இருக்குல்ல?
இது இப்போதான் நான் வச்சிருக்கேன். இப்போ ஒரு 1 2 3 4 கிடங்கு வெட்டி இருக்கிறேன்.
எங்க பாபா இது 1, இது 2, இது 3. பெனம்பாதியே.
ரெண்டாத்தி இல்லை, பக்கத்து அது வச்சிருக்கு.
பக்கத்து.
இந்த மூடு வாழை நடு ஆழ நடுன்னு சொல்லுவாங்க.
வாழை நடு
ஆழ நடு, தென்னை நடு, பெரிய நடுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அது அம்மா சொல்லுவா, எனக்கு தெரியா.
அங்கே அவளும் கூப்பிடுறாள்.
வாழை வந்து காட்டு நடணுமா?
ஆ.
என்றால் அது மிதந்து மிதந்து வரும்.
ஆ.
இப்போ வாழையடி வாழையா விதைக்குள்ள அப்புறம் மிதந்து மிதந்தா அப்புறம் பெரிய குலை போடாது என்று சொல்லுவோம். தென்னையை வந்து மேலால தேங்காய் தெரிகிற மாதிரி வைக்கணும்.
ஆ.
தான் வேர் கீழே ஓடி போகுமா. ஓகே, இப்போ நாங்கள் வாழையை நட போகிறோம்.
அங்கே ஒரு ஆள் அட்டையாமண்டு காத்துது.
அதுக்கு அட்டையை கண்டா தட்டி விடுவோம்.
அவ செய்ய மாட்டா, நாங்கள்லாம் செய்யணும். மண்ணை போட்டு மூடியாச்சு.
அதான் வெள்ளமே வத்தினது. இன்னும் காணி க்ளீன் பண்ணல, இனித்தான் இலை இருக்கு.
நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? அப்படி இப்படி இருந்தால் அதை கண்டுக்காத சொல்லுறீங்களா?
வந்து எல்லாத்தையும் போனை பிடிச்சி கொண்டுண்டா நாங்கள் என்னதான் செய்கிறது?
இந்த பின்னால் ஒருத்தன் ஓடுறான்.
சரி போகிற உழப்பினாலும் பிரச்சனை.
நீங்கள் இதை
பிறகு நாங்கள் பாத்தி வரைஞ்சி கட்டுவோம். சரி, ஒன்றுக்கு கட்டி விடுறேன் பாத்தி.
பொறுங்க, அங்கே ஒரு ஆளுக்கு அட்டை பிரச்சனையா? நீங்கள் எப்படியே செஞ்சு வந்துருங்க வாரு. என்னம்மா உங்கள் பிரச்சனை? அட்டையா? இதை என்ன செய்யணும்? ஓகே, தட்டியாச்சு. அவளுக்கு வந்து அட்டை என்ன செய்யணும்? சொல்லணும் மாமாடா.
கட்டை என்ன சொல்லுவோம்?
கருப்போ இருக்கட்டும். சிவப்பாட்டையை தட்டிட்டு வர அவள் பிறகு கருப்பாட்டையா?
சரி சரி,
பாத்தி வரைஞ்சிட்டீங்களா?
இப்போதைக்கு மேலோட்டம்.
அப்படி இருங்க, பெம்பளை பாருங்க, அங்கே ஒரு ஆள் ப்ரௌன் வருது. அடுத்தது என்னம்மா எங்க இருக்கு பிளாக் கலர்? எங்க இவனா? இது எங்கட வீட்டு பெரும் பிரச்சனை. அட்டையா கண்டா தட்டி விடணும், இல்லையண்டா கத்துவாள்.
அடிச்சு கடிச்சு போடுவோம்.
அட்டை என்ன செய்யும் அம்மா? கடிச்சு போடுமா? ஏண்டா அவளே சொல்லுறாள். அதுக்கு என்னாலும் பயப்படட்டும் என்னப்பா? அப்பா இப்போ இப்படி ஒன்று நடக்க போகுது. இந்த பிள்ளை என்ன போனை பிடிச்சி கொண்டிருக்கு, இந்த பிள்ளை வீட்டில் வேலை செய்யறேன்னு சொல்ல போகிறாங்கப்பா.
அதுதானே உண்மை. உண்மையை சொன்னால் கவலைப்படுவேன்.
என்னென்ன விளங்க இல்லை.
உண்மையை சொன்னால் ஏன் கோபம் இருக்கும்?
அது இப்போ நான் சொல்கிறேன் கேட்குதா?
அவளுங்க
அது சரி, உண்மையை சொன்னால் கோவப்படுறது கோவப்படாதெல்லாம் அடுத்த பக்கம். இப்போ நீங்கள் செய்யத்தானே வேணும். ஆண்கள் வந்து வெளி வேலை பார்க்கணும்,
இப்போ போய் வீட்டு வேலையை பாருங்க. என் போனால் பிடிச்சி
பெண்கள் வந்து வீட்டு வேலை பார்க்கணும்னு நீங்கள் சொன்ன. நீங்கள் போனை பிடிக்கிறது வந்து இப்போ ஒரு சும்மா ஒரு இப்படித்தான் எங்களோட லைஃப் போகுதுன்னு சும்மா
எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் காட்டுறோமப்பா. அப்படித்தான் நாங்கள் இருக்கிறோம், நீங்களும் அப்படி செய்யுங்கோன்னு சொல்கிறோம். அது பிள்ளையா அப்படின்னு சொல்லல, இப்படித்தான்
சரி, எப்படி பிடிச்சி திருப்பி கடையை திறக்கணும். நேரம் வச்சுட்டு என்ன கட்டுக்கணும்?
நீங்கள்
நிமித்தி இப்படித்தான் பிடிக்கணும். இப்படித்தான் இப்படி பிடிங்க நிமித்தி.
இப்படித்தான் அடிக்கடி பேச்சு வாங்குற வளமை. அதெல்லாம் கண்டுக்க கூடாது என்னப்பா. எங்கெண்ட வீட்டு நிறைய வாழை மரம் இருக்குது.
பெரிய 5 அடி குழா போட்டுருக்கு கொண்ட காட்டு.
ஏனப்பா அதுவும் குலை தானே? 5 அடி குழியண்டாலும் என்னது?
5 அடி குழை போடுறோன்னே பெரிய விஷயம் தான்.
அதுதான்
நான் என்ன இப்படி பிடிக்கிறேன் வாழை நிமித்தி இப்படி நிமித்தி இப்படி.
நீங்கள் பிடிப்பீங்க தானே கடைசியா. இப்போ நீங்கள் சொல்லுங்க, ஏன் எந்த குலைக்கு என்ன பிரச்சனை?
இதெல்லாம் நீளம் பேரும் நினைக்கிறேன். அப்படி இருக்க காட்டிட்டு வாங்க போய்.
மற்ற பாட்டியை காட்டி.
கடுமையா என்ன வச்சு காமெடி பண்றீர்கள். பொறுங்கோ வாரன், உங்களுக்கு நான் இந்த வாழை குலைய காட்டுறேன் சரியோ.
கீழே இருக்கிற காட்டிட்டு அங்கே போய் காட்டிட்டு
பொறுங்க வாரன், பொறுங்கோ வாரன்.
போட்டு போறேன்.
இவர் சும்மா தான் நம்ம நக்கல் பண்றார். வாழை குலை இல்லையாமே. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது என்னது? வாழைக்குலை தானே? இதுவும் வாழைக்குலை தான். புருணோ இந்த அடுத்த குலை போட்டு கொண்டு இருக்குது. தம்பி தள்ளடா. இந்த வடிவா பாருங்கோ, இதுவும் வாழைக்குலை தானே? சும்மா சொல்லக்கூடாது சரியோ, இனி வாழைக்குலை போட இல்லையென்று. ரெண்டு பழம் தந்தாலும் அது வாழைக்குலை தானப்பா.
வீட்டு பூசணிக்காய் தென்னை மரத்துல நிற்காத காட்டு.
அது எங்கேயாவது இந்த அதிசயம் நடக்குமா? இப்படி பாருங்கோ, இது நீத்து பூசணிக்காய் மரம், அது தென்னை கொடி.
மரம் இல்லை, கொடி.
ஐயோ இவர் வேற ஏதாவது பிள்ளை சொல்லிடுவார்.
மரம் கொடி தெரியாதா?
கொடி அது வந்து தென்னையில் ஏறி போகுது. இந்த அதிசயத்தை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா?
அது
எங்களோட வீட்டில் இதெல்லாம் நடக்கும். இந்த இவரை மாதிரியே தான். இப்போ என்னப்பா உங்களுக்கு நான் பின் பாலக்குள்ளே எங்கே காட்டிட்டு போயிட்டா உங்களுக்கு?
கிழங்கு போய்
என்னப்பா நட்டுட்டீங்களா?
தண்ணி காட்டு என்ன எடுக்க வேண்டும்?
தண்ணியை திறந்துட்டு வாங்க. ஆஹாண்ணா என்ன நட்டுருக்கிறாரப்பா? வாழை நட்டு இருக்கிற. நட்ட வாழைக்கு தண்ணி. நட்டதுக்காக கொஞ்சம் விட்டா காணும், ஈரமாக தான் இருக்குது மண். என்னப்பா நான் காட்டினானப்பா எங்கட குலைய?
என்ன
என்னவாமண்டா இனி கொமன்ல
எந்த சந்தைக்கு கொண்டு போகலாம்? நீர்வேலிக்கோ நீர்வேலி கொண்டு போகலாமோ இல்லை மந்தி வேறு?
இவர் கேட்கிறார், நீர்வேலி சந்தைக்கு கொண்டு போகலாமோ மந்திய சந்தைக்கு கொண்டு போகலாமோன்னு சொல்லி வாழைக்குலைய.
நீங்க சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க அதை எங்க கொண்டு போகலாம் என்று சொல்லி. இவ தண்ணி அடிச்சு முடிக்கட்டும், நாங்க பின்னால போய் வேற ஒரு குலையையும் பார்ப்போம்.
அங்கே வேறு பொந்துகள் வைக்கணும்.
தண்ணி அடிக்கிறேன்டா, குடிக்கிற தண்ணி.
அங்கே வேறு பொந்துகள் தண்ணி போகுது.
இது என்னடாப்பா தண்ணி அங்க போகுது, ரெண்டு பக்கம் தலையும் போகுதுடா.
அது இங்கே வந்து அதுல
அது அகலான் தான் போல நடக்குது, தெரியல. எல்லா இடமும் கிண்டி கிண்டி வச்சுக்கிறாங்க.
சரி சரி சரி, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
சரி, இவர் வரட்டும், நாங்க போய் பின்னால பாப்போம்.
காடி வண்ணத்து பூச்சி காடி.
என்னப்பா வெள்ளைப்பூச்சி தொல்லையா காட்டுங்க. அது இது அழிஞ்சு போயிட்டு நாங்களே
இல்லை, குழாய் இருக்கு, தள்ளி போங்க.
திருப்பியும் வந்துட்டோம்.
தனி பூச்சி தனி பூச்சி.
இது பனி பூச்சி மாதிரி கிடக்கு, நீங்க வெள்ளை பூச்சின்றீங்க.
அதுக்கு பேரே தனி பூச்சி தாங்க.
அப்படியே யாருக்கு தெரியும்? ஓகே, நீங்க கழுவிட்டு வாங்கோ.
இங்கே பாருங்க, இதை காட்டுங்க.
இதுதான் அம்மாளே, இதுதான் தேங்காய் விலையோ?
இங்கே அடுத்து
நான் நினைச்சேன் போயிட்டு தானே, முதல்ல இல்லாமல் இருந்ததல்லோ.
இப்போ முந்திய விட கூட வந்திருக்கு எல்லா தண்ணியிலும். அடிச்சு கழுவு.
அம்மாளே, அடிச்சு கழுவுங்க. கழுவினதை காட்டுங்க.
சரியா? இப்படி சின்ன தண்ணியில கழுவலாம், பெரிய தண்ணிகளுக்கு நாங்கள்
அந்த இடம் பாருங்க எப்படி இருக்கு. பெரிய இன்னைக்கு இங்க இந்த கோஸ்பெப் தான்.
அம்மா அம்மா.
பிள்ளையும் அம்மாவும் தண்ணியில விளையாடக்கூடாது.
இந்தா ஒரு குள்ள இப்போ போட்டிருக்கு. இந்த மற்ற எங்கால வாழைப்பட்டி வைப்பாங்க. டூ லேட் தான், பரவாயில்ல.
தண்ணி நின்றதால தான் இப்போ வெட்ட இல்லை,
இது குளிக்கிற தண்ணி போடுறதால கொஞ்சம் பரவாயில்லை.
அதால தான் இப்படி குள்ள போட்டிருக்குன்னு சொல்றீங்க.
நார்மலாக 5 ஃபீட்டுக்கு மேலே போகிறாங்க இந்த இடத்துல. ஏதோ குளிக்கிற தண்ணி போகிறதுனால
தூ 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 தூ, நான் ஒரு விட போகுது
வெட்டுறேன். இல்லை இவ்வளோத்தான் பிடிப்பேனா? எடுத்துருக்க மாட்டேன் பிடிக்கிறது.
பிடிச்சிட்டீங்க.
அப்போ எரிஞ்சிட்டு பிடிக்கிறேன்னு சொல்லியடா. சரியா? இதெல்லாம் காட்டக்கூடாது, சரியா? ஆனால் நல்லா லேட் ஆயிடுச்சு,
என்ன ஆயிட்டது?
டூ லேட் ஆயிடுச்சு. என்ன ஆயிடுச்சு? அந்த குலை போட்டு கண்டு விதைக்கு உடைச்சிடும்.
சரி, இப்போ பார்த்த வாழைக்குலையை விட இப்போ பார்க்க போகிற வாழைக்குலை வந்து அரிதிலும் அரிது. இதுவும் ஒரு வாழைக்குலையா? காக்காவே கத்துது. என்னடாப்பா சைஸ் இது?